வணக்கம் நண்பர்களே. இந்த கீழடி அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்மளுடைய தமிழினுடைய தொன்மை நாகரிகம் வெளிப்பட்டிருக்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கீழடியில் இது வரைக்கும் நடந்த ஆய்வில் நிறைய பொருள்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கீழடி நாகரிகம் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வாழ்வியல் மருத்துவம் ஒன்று இருக்குது. அந்த வாழ்வியல் மருத்துவத்தை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிற போகிறோம். என்ன அப்படின்னா, கீழடியில் நிறைய மண் பாத்திரங்கள், மண்ணால் செய்யப்பட்ட பொருள்கள், வீட்டில் நிறைய மண்ணால் செய்யப்பட்ட பொருட்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு மெட்டல் அறிவு இல்லாமலாம் இல்லை. தங்கத்தில் விளையாட்டு பொருட்களும் ஆபரணங்களும் செய்கிற அளவுக்கு நம்மளுடைய மெட்டலில் அறிவு படைச்ச கீழடி நாகரிக மக்கள் சமையலுக்கு மட்டும் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தண்ணி பாத்திரத்திலேருந்து சாப்பாட்டு பொருள், சாப்பாடு செய்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரத்திலேருந்து எல்லாமே மண்ணை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க. வேறு எந்த மெட்டல் பாத்திரத்தையும் பயன்படுத்தலை. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாம் எவ்வளவு நாகரிகமாக எவ்வளவு உலோகங்களை பயன்படுத்தக்கூடிய அறிவு வந்தாலும் நம்ம வீட்டில் சமையல் பாத்திரங்களுக்கு, தண்ணி வச்சுக்கிறதுக்கு பாத்திரம் எல்லாமே மண் மட்டும்தான் பயன்படுத்தணும். அதுதான் நம்மளுக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறத நம்மளுடைய கீழடி நாகரிகம் நமக்கு உணர்த்துது. இதுதான் கீழடி நாகரிகம் உணர்த்தக்கூடிய மிகப்பெரிய வாழ்வியல் மருத்துவம்.